தேவை. ஆண்களுக்கு ஒரு உபதேசம். ஏண்டா இன்றைக்கு நிறைய ஆண்கள் வந்து பெண்களோட உட்கார்ந்து பேசுறது இல்ல, மனைவியோட உட்கார்ந்து பேசு. பெண்கள் தான் கண்ட பெண்கள் இல்ல, அதோட எல்லாம் உட்கார்ந்து பேசுவாங்க மணிக்கணக்கா. மனைவியோட உட்கார்ந்து பேசுறது இல்ல. இதான் பெரிய பிரச்சனை. நீங்க விலகி கொள்ளுங்க. ஒரு பொம்பளைய எதை கூடுதலா விரும்புவான்னு சொன்னால் பெரிய பெரிய வீடு, பெரிய பெரிய வாகனம், நிறைய சொத்து செல்வம், அதெல்லாம் ரெண்டாவது, அதெல்லாம் ரெண்டாவது. முதலாவது ஆசைப்படுவாங்க, ஏண்டா மாப்பிள்ள என்னோட ஒரு அஞ்சு நிமிஷம் உட்கார்ந்து பேசணும், சிரிச்சு பேசணும், மகிழ்ச்சியா பேசணும். இதை ஒவ்வொரு மனைவியும் எதிர்பார்க்கிறாங்க. நம்ம அதை கொடுக்கிறோமா இல்லையா? குடும்ப சந்தோஷம் அங்கதான் இருக்குது, சொர்க்கத்துடைய வாசனை அங்கதான் இருக்குது. அங்க ஏற்படுது பிரச்சனை. உட்கார்ந்து பேசி பாருங்க, ஒரு அஞ்சு நிமிஷம் உட்காருங்க, பத்து நிமிஷம் நீங்க வாருங்களா. இன்னைக்கு நிறைய பாக்குறோம், வெளியே இருக்கும்போது இந்த போனை தான் நோண்டுறது, வீட்டுக்குள்ள வந்த உடனே புட்டுவத்துல உட்காந்தாச்சு அப்படியே போனை நோண்டுறது. டீ கொண்டு வாங்க, பிளேன் டீ கொண்டு வாங்க, சாப்பாடை வைங்களேன், போனை நோண்டிக்கிட்டு. சில நேரம் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போதும் போனை பாக்குறது. எப்படி பாக்குறது? நிறைய வீடுகள் இருக்குது. அன்புக்குரியவர்களே, மனைவி பார்ப்பாங்க, இவர் வீட்டு வீட்டுல இருக்கிறத விட சும்மா இருக்கலாம்னு யோசிப்பாங்க. சும்மா இருக்கலாம்டா, அட வீட்டுக்கு வந்தா ஒரு அரை மணி நேரம் போனை வைங்க, எடுக்காதீங்க. மனைவிட உட்காந்து பேசுங்க, இன்னைக்கு என்ன நடந்துச்சு, பிள்ளைகள் ஸ்கூலுக்கு போயிட்டு டைமுக்கு வந்தாங்களா, மதரசா போனாங்களா, ஓதுனாங்களா, மாரியில குர்ஆன் எடுத்து ஓதுனாங்களா, நீங்க ஓதுனீங்களா, என்ன எப்படி சமைச்சீங்க, கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க. நாங்க என்ன நினைக்கிறோம், நாங்க ஆண், நான் வந்து மாப்பிள்ளை, நான் சம்பாதிக்கிறேன், நான் சொல்ற அடிப்படையில நீ கேட்கணும், அப்படி நாங்க பாக்குறோம். விட்டு கொடுங்க, நீங்க தான் வெற்றி அடைவீங்க. விட்டு கொடுத்து பாருங்க. நம்ம என்ன யோசிக்கிறோம்டா, நான் ஆம்பளை எப்படி விட்டு கொடுக்கறோம் யோசிக்கிறோம். விட்டு கொடுங்க. உதாரணத்துக்கு நீங்க பாருங்க, அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள், அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் ஆயிஷா அவர்கள் அவங்க ஓட்டப்பந்தயம் போறாங்க, சஹாபா கூட போறாங்க. ஆயிஷா ஓடுவோமான்னு கேட்கிறாங்க. மனைவியை எப்படி வச்சுக்கிறான்னு பாருங்க. இதெல்லாம் சொர்க்கத்துக்கு போறதுக்கான வழி. ஆயிஷா ஓடுவோமா? வா ஓடுவோமே, அவங்க சின்ன பிள்ளை தானே, ஓடுவோமே. சஹாபா கிட்ட சொல்றாங்க, நீங்க எல்லாம் முன்னுக்கு போங்க, நானும் ஆயிஷாவும் ஓட போறோம், ஓட்டப்பந்தயம் ஓடுறாங்க. ஆயிஷா நாய் வெத்திடுறாங்க, ரசூலா தோத்துடுறாங்க. ஆயிஷா நாய் சரியான சந்தோஷம், நான் வெத்திட்டேன்றாங்க. பெண்கள் அப்படித்தான் எதிர்பார்ப்பாங்க. நான் பெண்கள் சரவணன் பேசுவேன், இருந்தாலும் பெண்கள் அப்படிதான் எதிர்பார்ப்பாங்க. சரியா? அந்த அடிப்படையில நான் வெத்திட்டேன் அப்படின்னு சொல்றான். ரசூலாக்கு வெத்த முடியாதா? பலம் இல்லையா? விட்டு கொடுத்தாங்க. மனைவியை சந்தோஷப்படுத்தணும், மனைவியை வந்து என்ன செய்யணும், சந்தோஷப்படுத்தணும் என்ற அடிப்படையில் விட்டு கொடுத்தாங்க. அதே போல இன்னொரு தடவை போற நேரத்தை ஆயிஷா ஓடுவோமா? ஓடுவோமே. சஹாபா கிட்ட சொல்றாங்க, எல்லாம் முன்னுக்கு போங்கப்பா, நான் ஆயிஷா ஓட போறோம். ஓடுறாங்க. ரசூல்லா வெத்திடுறாங்க. ஆயிஷா என்ன சொன்னாங்க? நான் கொஞ்சம் கொளுத்துட்டேன், அதனால எனக்கு ஓட முடியலைன்றாங்க. பெண்கள் அப்படித்தான், அப்படிதான் பேசுவாங்க. நம்ம தான் புரிஞ்சு கொள்ளணும். அப்ப ரசூல்லா என்ன சொல்றாங்கண்டா, சிரிச்சிட்டு ஆயிஷா அதுக்கு இது சரியா போச்சு சரியா அப்படின்றாங்க. நபியவங்க எப்பயுமே சுவாரஸ்யமா தான் குடும்பத்தை கொண்டு போவாங்க, சுவாரஸ்யமா தான் கொண்டு போவாங்க. பாருங்க, விளையாட்டு நடக்குது. விளையாட்டு நடக்கிற நேரத்துல பெருநாள் அன்றைக்கு மல்யுத்தம், ஈட்டி எறிகிறது, அதெல்லாம் நடக்குது. மனைவியை கூட்டு போய்க்கிறாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா கூட்டு போய்க்கிறாங்க. கூட்டு போனா ஆயிஷா நாய் சொல்றாங்க, நானும் என் கணவர் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் அந்த விளையாட்டை எப்படி ரசிச்சோம்டா, ஏண்ட கண்ணமும் ரசூலுடைய கண்ணம் ஒட்டி இருந்துச்சு. அப்படி ஒட்டி அப்படியே ரசிச்சுக்கிட்டு இருந்தோம் ரொம்ப நேரம். ஆயிஷா போதுமா? ஆஹ் இன்னும் கொஞ்சம் பார்க்கணும் அப்படி பாக்குறாங்க. அதோட பாக்குறாங்க. பார்த்து முடிச்சு திருப்பி கேட்கிறாங்க, ஆயிஷா போதுமா? போதும், வீட்டுக்கு போகன்றாங்க. வரலாறு நிறைய நாங்க பார்க்கலாம். இது கணவன்மார்களுக்கான ஒரு உபதேசம். மனைவியோட இரக்கமா இருங்க, அன்பா இருங்க, பாசமா இருங்க, நல்ல முறை நடந்து கொள்ளுங்க. உங்களோட குடும்பம் சரி செழிப்பா இருக்கும். நீங்க நிறைய விட்டு கொடுங்க, நீங்க தான் சாதிப்பீங்க. நீங்க உங்களுக்கு தான் வெற்றி. அவங்களுக்கு அதெல்லாம் எதிர்பார்ப்பாங்க. அந்த எதிர்பார்ப்பை நாம் நிறைவேற்றணும்னு சொன்னால் எல்லாம் சரியாக அமையும். இது குடும்பம் சொர்க்கம் செல்வதற்கான ஒரு வழிகாட்டல் என்பதை ஆழமாக பதித்துக் கொள்ளுங்கள். எதை